ஆப்கானிஸ்தானின் ஹெல்மெட் மாகாணத்தில் நாற்பத்தைந்து வயது நபர் ஒருவர் ஆறு வயது சிறுமியை திருமணம் செய்துள்ளார். இது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவை தளமாகக் கொண்ட ஆப்கானிஸ்தான் ஊடகம் தரப்பில் இது தொடர்பான படங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த செய்தி வெளியான பின்பு அந்த சிறுமியை அவர் வீட்டிற்கு அழைத்துச் செல்லாமல் அங்கேயே விட்டுச் சென்றதாகவும், அந்த சிறுமிக்கு ஒன்பது வயது ஆகும்பொழுது தனது கணவரின் வீட்டுக்கு திரும்பலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே இரண்டு மனைவிகளைக் கொண்ட அந்த நபர் அந்த சிறுமியின் குடும்பத்திற்கு பணம் கொடுத்து திருமணம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு மர்ஜா மாவட்டத்தில் நடந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த பெண்ணின் தந்தை மற்றும் மணமகன் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு தாலிபான்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஆப்கானிஸ்தானில் குழந்தை திருமணங்கள் மோசமடைந்து வருகிறது. பெண்களின் கல்வி மற்றும் வேலை மீதான கட்டுப்பாடுகள் குழந்தை திருமணம் மற்றும் கட்டாய திருமணங்களுக்கு வழிவகுத்துள்ளன எனவும் கூறப்படுகிறது.